வணக்கம். திருமுருகாற்றுப்படை அது 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு 6 படை வீடுகள் என்று முருகனுக்கு அவற்றை உணர்த்துவதாகும். இதில் திரு என்பது அடைமொழி, முருகனுக்கு பாடப்பட்டது. அதன் ஆற்றுப்படுத்தல் என்றால் முருகாற்று மீன்ஸ் வழிபடுதல். அந்த 6 படையை சென்று வழிபடுவதுதான் இதன் அர்த்தம். இது இன்று நான் 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது பாடல்கள் பாட உள்ளேன். ஆனால் முதல் 5 பாடல்கள் முன்பே பதிவு செய்துள்ளேன். நீங்கள் பார்க்காவிட்டால் பரவாயில்லை, கீழே டேக் பண்ணிவிடுறேன். நாங்கள் இனி வீடியோக்குள்ளே போவோம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பதிகம் கவலை வேண்டாம் என்பதே பொருள். ஏனென்றால் அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். அஞ்சல் அஞ்சல் அஞ்சு முகம் என்றால் அஞ்சல், அஞ்சல் என்றால் பயப்படுவது. அந்த பய குணாதிசயங்கள் உள்ளது. அதங்கள் அகத்தில் உள்ளும் தோன்றும் பொழுது முருகன் தோன்றுவான், ஆறு முகம் தோன்றும். ஏன் நீங்க முருகா என்று ஓதுவார், அவனை வச்சு முன்னுக்கு வச்சு நீங்க ஓதும் பொழுது அவனுடைய ஆறு முகம் தோன்றும் என்று பொருள். வெஞ்சமரில் அஞ்சல் என் வேல் தோன்றும். இதுல துன்பத்தோரோடு போராடும் போது, அதாவது அஞ்சாதே, வெஞ்சமரம் அஞ்சல் அஞ்சாதே, ஏன் அவனுடைய வேல் தோன்றும் உனக்கு, இப்போ அவனுடைய வேல் உனக்கு உன்னோடு இருக்கும். அவனை நீ நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின், நீ அவனுடைய நெஞ்சில் அவனை நினைக்கும் பொழுது அவனுடைய இரு கால்களும் தோன்றும், இரு அடிகளும் தோன்றும். இதுதான் இதனுடைய சுருக்கமான விளக்கம். ஏழாவது பாடல். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். இந்த பதிகத்தின் அர்த்தம் மிகவும் இலகுவானது. அது அவனு திருமுருகாற்று படையின் சிறப்பு என்னென்றால், அதை நீங்கள் பாடும்போது அந்த அர்த்தம் தானாகவே விளங்கும். இதுல முருகனே செந்தில் முதல்வனே, நீதான் முதல்வன். மாயோன் என்றா பெருமாளுக்கு சொல்லு, அவனுடைய மருமகனே. ஈசன் என்பது சிவபெருமான், அவனின் மகனே. ஒரு கை முகன் என்றால் தும்பிக்கை உடையவன், அவனுடைய தம்பியே, பிள்ளையாருடைய. உன்னுடைய தண்டை கால், உன்னுடைய அணி இந்த கால்களை நம்பியே கைதொழுவேன். உன்னுடைய தண்டை கால் அணிந்த கால்களை நம்பியே எப்பொழுதும் தொழுகின்றேன் என்பதுதான் இதனுடைய பொருள்.
எட்டாவது பாடல். காக்க கடவிய நீ காவாது இருந்த கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இறங்காயினி. இந்த பதிவின் விளக்கம், காக்க கடவிய நீ காவாது இருந்த கால் என்றால், காக்க கடவிய நீ, கடவிய என்றால் என்னை காக்க வேண்டிய பொறுப்பு, கடவிய பொறுப்பு உனக்குள்ளது என்றால் முருகனுக்கு உள்ளது. ஆனால் நீ என்னை காக்காமல் இருந்தால் நான் யாரை பரம்பொருள் என்று கூறுவது? அதான் யாருக்கு அந்த பொறுப்பு சொந்தமாகும் என்று முருகன் கேட்கிறார். ஆறுமுகா ஆர்க்கு பரம் ஆம் ஆறுமுகா வா, அது அந்த பொறுப்பு யாருக்கு சொந்தமாகும் என்றுதான் அதன் பொருள். பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா, இதுல கதிர்வேலா என்றது கூர்மையான வேல், கதிர் என்ற கூர்மையான வேலாயுதத்தை உடையவனே, பூக்கும் கடம்ப மரத்தை உடையவரே முருகா, நல்ல இடம் கான் இறங்கா இனி, எனக்கு நல்ல இடம் ஒன்றை கண்டுகொள்ளுங்கள், இனிமேலாவது என்மேல் கருணை காட்டுங்கள் என்பதுதான் இதன் பொருள். ஒன்பதாவது பாடல். பரங்குன்றில் பன்னிருக்கை கோமான் தன் பாதம் கரம் கூப்பி கண் குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணிமுருகு ஆற்றுப்படையை பூசையாக் கொண்டே புகழ். விளக்கம், இது பரங்குன்றில் பன்னிருக்கை கோமான் தன் பாதம் என்றால் பரங்குன்றில் அருள் புரியும் 12 கைகளை கொண்ட முருகப்பெருமானே, கரம் கூப்பி கண் குளிரக் கண்டு, கைகள் கூப்பி வணங்கி கண்களுக்கு குளிர்ச்சியான அந்த பாதங்களை கண்டு மகிழ்ந்து சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே, சுருங்காமல் என்றால் மனம் உறுதியுடன், அதான் எல்லையில்ல ஆசை என்றா அளவற்ற ஆசை என்ற பொருள். நெஞ்சே மனமே, உள்ள மனமே, அணிமுருகு ஆற்றுப்படையை பூசையா கொண்டே புகழ். அணிமுருகு ஆற்றுப்படை என்ற அழகிய சிறப்பு மிக்க முருகு ஆற்றுப்படையை பூசையா கருதி போற்று என்பதுதான் இதன் விளக்கம். பத்தாவது. நக்கீரர் தாமுரைத்த நல்முருகு ஆற்றுப்படையை தற்கோல நாள்தோறும் சாற்றினால் முன்கோல மாமுருகன் வந்து மனக்கவலை தீர்த்தருளி தான் நினைத்த எல்லாம் தரும்.
இது மிகவும் இலகுவான அர்த்தம். இதில் நக்கீரர் உரைத்த இந்த திருமுருகாற்றுப்படையை தன் கோலம் எனக் கொண்டு நாள்தோறும் என்றைக்கும் ஒவ்வொரு நாளும் சொல்லி வந்தால் முருகன் முன்னே வந்து மனக்கவலையை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவன் நினைத்த எல்லா நன்மைகளையும் தருவான் என்பதே இதன் பொருள். இந்த கடைசி ஐந்து பாடல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே ஒரு லைக் போடுங்க. இது பிள்ளைகள் அல்லது நண்பர்களோடு அல்லது குடும்பத்தாரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். And please subscribe to my channel. நீங்கள் இந்த என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காட்டி please subscribe, share this video. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.